இல்ல நீ என்கிட்ட மட்டும் இந்த மாதிரி நடந்துக்கல, பல பேர்கிட்ட இந்த மாதிரி நடந்திருக்கேன்னு எனக்கு இப்பதான் தெரியுது. இதுதான் பொழப்புன்னு சுத்திட்டு இருந்திருக்கியா?
அப்படிலாம் இல்லை நெல்சன், நான் உன்னை நேரில் பார்க்கணும். எனக்கு புரியுது, எனக்கு நான் உன்னை நேரில் பார்க்குறேன். இப்போ எங்கேயா வர முடியுமா? நான் மீட் பண்ணுறேன்.
பேராசிரியரிடம் சிக்கிய PhD மாணவர் 1.5 வருடங்களாக பாலியல் துன்புறுத்தல், கல்லூரி மாணவர்களை அதிர்ச்சிக்குள்ளாக்கிய சமரச ஆடியோ.
ஹலோ சொல்லு, ஏதோ பேசணும்னு சொல்லு.
ஹலோ ஹலோ
பேசுன்னு சொன்ன இல்ல, பேசு.
ஹலோ,
ஹலோ கேக்குது.
நான் உன்னை பார்க்க முடியுமா நேரில்?
பாக்க ஒன்றும் தப்பு இல்ல.
கோவை மாவட்டம் கவுண்டம்பாளையம் பகுதியில் கொங்குநாடு கலை அறிவியல் கல்லூரி செயல்பட்டு வருகிறது. இந்த கல்லூரியில் ஏராளமான மாணவ மாணவிகள் படித்து வருகின்றனர். மேலும் இந்த கல்லூரியின் டீன் மற்றும் உயிர் வேதியியல் துறை தலைவராக இருந்து வருபவர் மதன் சங்கர். இவர் தன்னிடம் முனைவர் பட்டம் படிக்கும் மாணவர் ஒருவரை தொடர்ந்து பாலியல் ரீதியாக துன்புறுத்தி வந்துள்ளார். ஒரு கட்டத்தில் விரக்தியடைந்த மாணவர் பேராசிரியர் மதன் சங்கர் மீது பாரதியார் பல்கலைக்கழகம் மற்றும் கல்லூரி நிர்வாகம் ஆகியவற்றில் புகார் அளித்துள்ளார். ஆனால் அங்கு எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படாத காரணத்தால் ICC கமிட்டிக்கு சென்றுள்ளார். இது குறித்து பாதிக்கப்பட்ட மாணவர் கூறும்போது, பேராசிரியர் மதன் சங்கரிடம் PhD பதிவு செய்த நாளிலிருந்தே அவர் என்னை சாதி ரீதியாக துன்புறுத்தி வந்தார். ஆனால் என்னோட கவனம் படிப்பில் இருக்க வேண்டும் என்பதற்காக அதையெல்லாம் சகித்துக் கொண்டேன். அதே சமயம் தனிமையில் இருக்கும்போது அவர் என்னிடம் தொடர்ந்து பாலியல் ரீதியாக தவறாக நடந்து கொண்டார். மேலும் அவர் சொல்வதை கேட்கவில்லை என்றால் சான்றிதழில் கையெழுத்து போட மாட்டார். பேராசிரியர் மதன் சங்கர் என்னை போல் பல மாணவர்களையும் ஆசிரியர்களையும் துன்புறுத்தியுள்ளார். ஒரு கட்டத்தில் மதன் சங்கரின் தொல்லைகள் தாங்க முடியாமல் கடந்த 12ஆம் தேதியன்று அவர் மீது புகார் அளித்தேன். அதற்கான ஆதாரங்களையும் சமர்ப்பித்துள்ளேன் என பாதிக்கப்பட்ட மாணவர் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் இந்த புகார் தொடர்பாக ICC committee விசாரணை நடத்தியது. அதில் பாதிக்கப்பட்ட மாணவருக்கு கடந்த 1.5 வருடமாக பாலியல் தொந்தரவு கொடுத்திருப்பதும் உறுதி செய்யப்பட்டுள்ளது. இதையடுத்து பேராசிரியர் மதன் சங்கர் மீது நடவடிக்கை எடுத்த நிர்வாகம் அவரை கல்லூரியிலிருந்து சஸ்பெண்ட் செய்து உத்தரவிட்டுள்ளது. இந்நிலையில் பாதிக்கப்பட்ட மாணவருக்கும் பேராசிரியர் மதன் சங்கர் இடையே நடைபெற்ற செல்போன் ஆடியோ ஒன்று வெளியாகியுள்ளது. அதில் அந்த மாணவரை சமரசப்படுத்தும் முயற்சியில் மதன் சங்கர் ஈடுபடுவதும் பதிவாகியுள்ளது. தற்போது இச்சம்பவம் கோவை மக்களிடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
பேர் வந்து Nelson Abhimanyu, research scholar, Kongunadu arts and science college department of பயோடெக்னாலஜியில் full டைமில் PhD பண்ணிட்டு இருந்தேன். என்னோட கைட் பேர் வந்துட்டு doctor SR Madan Shankar, dean academics, head of department PG. நான் வந்துட்டு மூணு விதமான கம்ப்ளைண்ட் அவர் மேலே ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு வந்துட்டு செக்ஷுவல் அப்யூஸ். அவர் ஸ்டார்டிங்லேருந்தே சரி, அவர் இந்த மேல், அவர் வந்து ஒரு கே மாதிரி பிஹேவ் பண்ணுறதும் ஒரு மேல் ஆர்கன்ஸ் எல்லாம் டச் பண்ணுற ட்ரை பண்ணுறதும் இருந்தது. அதுக்கப்புறம் அவருக்கு என்னென்னா லைக் மேல் ஆர்கன் வந்து அவரோட பின்னாடி இன்சர்ட் பண்ணால் மட்டும்தான் வந்துட்டு PhD பண்ணுன்ற ஒரு கட்டாயத்துக்கு வரைக்கும் தள்ளப்பட்டேன்.
ப்ரைவேட் டைம் எப்போ கிடைச்சாலும் லைக் மேல் ஆர்கன்ஸ் ஒரு தப்பான விதமாக பிடிக்கிறது, அந்த மாதிரி ட்ரை பண்ணுறது பிடிச்சும் இருக்கார். ஸோ அது வந்து முதல் கம்ப்ளைண்ட். பின்ன ரிலீஜியஸ் வைஸ் ரொம்ப டார்ச்சர் பண்ணியிருக்காரு. ஏன்னா அவர் வந்துட்டு ஹிந்துவிசம் வந்துட்டு ஒரு அப்பர் ஹேண்ட் இருக்கிற ஒரு ரிலீஜனில் இருக்கவர். அப்போது வேறு மிச்சவங்களெல்லாம் எதுவுமே கடவுள் கிடையாது, அந்த மாதிரிலாம் religious wise torture, economical wise torture பண்ணியிருக்காரு. பிஹெச்டியில் சைன் பண்ண மாட்டேன், அவனை வந்து நிப்பாட்டுவேன், உன்னோட கடைசி நாள் வரைக்கும் இழுப்பேன், நான் சொல்கிறபடி கேட்டால் தான் முடியுன்றிருக்காரு. பின்னர் பாலிடிக்ஸ் விதமாகவும் என்னை சப்ரஸ் பண்ண பார்த்துருக்காரு. அவர் வந்து இந்த ஹிந்து ரிலேட்டட் பார்ட்டிஸ்லாம் இருக்கார், பேர் சொல்ல விரும்பல. அந்த மாதிரி பார்ட்டிஸில் இருந்துட்டு நான் சொல்கிறபடி தான் கேட்கணும், அப்படி இல்லைன்னா உனக்கு பிஹெச்டி கிடைக்காது, உன் சர்டிஃபிகேட் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் இங்கே தான் இருக்குன்ற மாதிரி பயப்படுத்த பார்த்துருக்காரு. ஸோ லாஸ்ட்டில் ஒரு சுச்சுவேஷன் வந்ததுக்கப்புறம் இனிமேல் டாலரேட் பண்ணக்கூடாது, கம்ப்ளைண்ட் பண்ணால் தான் கரெக்டாக இருக்கும்னு சொல்லிட்டு யூனிவர்சிட்டி கம்ப்ளைண்ட் பண்ணேன், ஆக்ஷன் எடுக்கல. பின்ன இன்ஸ்டியூஷனில் கம்ப்ளைண்ட் பண்ணேன். வித்தின் 1 டேஸ் வந்துட்டு அதே மாதிரி ரெக்வஸ்ட் வச்சேன், டாக்குமெண்ட்ஸ்லாம் கிடைக்கிறதுக்கு டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கொடுத்தாங்க. பட் ஆனால் அவர் மேலே எதுவும் ஆக்ஷன் எடுக்காதனால ஐசிசி கமிட்டி போனேன். அதுலேயும் கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்ணி கமிட்டி நடத்தினாங்க. ஒரு நாள் கமிட்டி நடந்துச்சு. அதுக்கப்புறம் ஆஃப்டர் லைக் 10 டேஸ் ஆயிடுச்சு, இது வரைக்கும் ஒரு ஆக்ஷனும் எடுக்கல. ரெக்வஸ்ட் என்னென்னா, என்னோட கேஸ் வந்துட்டு யூனிவர்சிட்டி ஹேண்டில் பண்ணும், யூனிவர்சிட்டிலேருந்து இதை பற்றி டிஸ்கஸ் பண்ணும். இதுக்கு முன்னாடி அவர் மேலே கொடுத்த கம்ப்ளைண்ட்ஸும் இப்போ பல ஸ்டூடெண்ட்ஸ் கொடுத்துருக்க கம்ப்ளைண்ட்ஸும் அதை மறுபடியும் பரிசீலிக்கணும். கரெக்டான ஆக்ஷன் அவர் மேலே எடுக்கணும். அவரோட கைட்ஷிப் கேன்சல் ஆகணும். அவர் டீச்சராக இருக்கக்கூடாது. நான் பாதிக்கப்பட்ட மாதிரி வேறு எந்த ஸ்டூடெண்ட்ஸும் பாதிக்கப்படக்கூடாது. பிஹெச்டி ஸ்டூடெண்ட்ஸும் சப்போர்ட் பண்ணணும். Thank you.
இது வந்து இந்த டார்ச்சர் வந்து அவர் ஜென்ஸு மட்டும் தான் பண்ணுறாரா சார்? இல்லை
எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் male staffs, male teachers, male students வந்துட்டு இது வரைக்கும் பண்ணியிருக்காரு. ஃபீமேல் ஸ்டாஃப்ஸ் எனக்கு தெரிஞ்சில்லை,
ஸோ அவர் டீச்சருக்கு லாக்கி இல்லை.
கண்டிப்பாக லைக் இல்லை.
ஓகே.
எப்போ ஒரு ஸ்டூடெண்ட்டை வந்துட்டு நீங்கள் பயப்படுத்தி இந்த மாதிரி நான் வந்துட்டு நீ நான் சொல்கிறத கேட்டால் தான் உனக்கு நான் வந்து பிஹெச்டி பண்ணுவேன், அப்போ தான் நான் சைன் பண்ணுவேன், இன்டைரக்டாக டார்ச்சர் பண்ணுறது, இந்த ரிலீஜியஸ் வைஸு. இப்போ ஒரு ஈக்குவாலிட்டி தெரிஞ்சவங்க தான் டீச்சராக இருக்கணும். ஒரு டீச்சராக இருந்துகிட்டே நீங்கள் வந்து ஒரு ரிலீஜியஸ் ஈக்குவாலிட்டி அவர்கிட்ட இல்லைன்னும் போது, பின்ன செக்ஷுவல் அபியூஸ் அந்த மாதிரி ஒரு கேரக்டர் இருக்கிறவங்க வந்துட்டு கண்டிப்பாக டீச்சராக இருக்கிறதுக்கு லாய்க்கு இல்லைன்னு நான் நம்புகிறேன்.
ஹலோ சொல்லு, ஏதோ பேச
ஹலோ ஹலோ
பேசுன்னு சொன்ன இல்ல, பேசு.
ஹலோ,
ஹலோ கேக்குது.
நான் உன்னை பார்க்க முடியுமா நேரில்?
பாக்க ஒன்றும் தப்பு இல்ல. என்ன பண்ணலான்ட்டு இருக்க? சாரி சொல்லலான்ட்டு இருக்கியா, இல்ல இப்படியே ஓட்டலான்ட்டு இருக்கியா?
கண்டிப்பா நான் நேரில் பார்க்குறேன், நான் வரேன் அங்கே.
இல்ல ஆக்சுவலா எனக்கு இப்பதான் தெரியுது, நீ என்ன மட்டும் இந்த மாதிரி பண்ணல, இந்த மாதிரி பல பேரை பண்ணிருக்கேன்னு எனக்கு இப்பதான் தெரியுது.
ம், எனக்கு புரியல.
இல்ல நீ என்கிட்ட மட்டும் இந்த மாதிரி நடந்துக்கல, பல பேர்கிட்ட இந்த மாதிரி நடந்திருக்கேன்னு எனக்கு இப்பதான் தெரியுது. ஒரு கூட்டமே என்கிட்ட இருக்கு.
அதெல்லாம் ஒன்றும் அதெல்லாம் இல்லைப்பா.
இதேதான் பொழப்புன்னு சுத்திட்டு இருந்திருக்கியா நீ?
ஆ,
இதுதான் பொழப்புன்னு சுத்திட்டு இருந்திருக்கியா?
அப்படிலாம் இல்லை நெல்சன், நான் உன்னை நேரில் பார்க்கணும்.
சரி ஓகே, நேர்ல பாக்கலாம்.
ம்,
ஆனா எனக்கு சரியா உண்மையுமே சரியான கடுப்பு. நான் ஒவ்வொரு இடத்துலயும் நீங்க டார்ச்சர் பண்ணிட்டீங்க, ஒவ்வொரு விஷயத்த என்ன டார்ச்சர் பண்ணிட்டீங்க.
புரியல
அங்கிருந்து அப்படியே அமைதியா வந்துட்டேன், என்னால முடியல.
எனக்கு, புரியுது எனக்கு. நான் நேரில் பார்க்குறேன். இப்போ எங்கேயா வர முடியுமா? நான் மீட் பண்ணுறேன்.
இல்ல இப்போ ஆக்சுவலா எனக்கு கொஞ்சம் உடம்பும் சரியில்லை, அதனால இப்போதைக்கு நான் வரல. ஒரு 4 நாளுக்கு அப்புறம் நானும் கொஞ்சம் எனக்கும் கொஞ்சம் மைண்ட்ல கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆனதுக்கப்புறம் நானே சொல்றேன், அப்ப மீட் பண்ணலாம்.
ம், இல்லை நீ அந்த இதெல்லாம் எழுதியிருக்க, அதுக்கு தான் சொல்கிறேன்.
இல்ல அதனாலதான் சொல்றேன், இது இந்த மாதிரி பண்ணாதான் உனக்கெல்லாம் புத்தி வரும். அதனாலதான் பண்ணேன். நான் ஒழுங்கா வந்துட்டு கூட நான் ஒழுங்கா தான் இருந்தேன். நான் ரியாக்ட் கூட பண்ண வந்தேன். என்ன நிக்க வச்சு நீ 4 மணி நேரம் ஒரு சைன் போடுறதுக்கு.
எப்பப்பா நான் வச்சேன்.
அப்புறம் நான் வந்து அந்த சர்டிஃபிகேட் நார்மலா தான் வந்தேன். வந்து கூட நான் ஒண்ணுமே ஒரு வார்த்தை கூட தப்பா பேசல.
ஐயோ நான் பிஸியா இருந்தேன் சாமி. நானுமே ஒண்ணுமே சொல்லலையே ஒண்ணு.
என்ன வந்து நான் உன்னை பிஹெச்டி டிலே பண்ணுவேன், அது பண்ணுவேன், இது பண்ணுவேன் எல்லாம் சொல்லிட்டு கடைசியில பார்த்தா வந்ததுக்கப்புறம் அடுத்த நாள் சரி வந்து நான் கம்முன்னு தான் இருந்தேன். சரி பரவாயில்ல என்னமோ பேசிட்டு
நான் வந்துட்டு I was little occupied. First day எனக்கு முடியல, எனக்கு சத்தியமா முடியல. எனக்கு ஃபர்ஸ்ட் டே
இல்ல அது சரி ஓகே, நான் உங்ககிட்ட பேசுறேன்.
வேற ஒரு இஷ்யூ இருந்தது.
நான் நீங்க சொன்ன மாதிரி பேசணும்னு சொன்னீங்களா, சரி ஓகே, ஒரு 4 நாள் 5 நாள் ஆகட்டும், அதுக்கப்புறம் நான் மீட் பண்றேன். ஓகே, ஆனா இனிமேல் கண்டிப்பா சத்தியமா யாரையும் இந்த மாதிரி எல்லாம் பயப்படுத்தாதீங்க. அது சரி.
இல்ல நான் அதெல்லாம் நான் பண்றதே கிடையாது. நான் இப்ப எத்தனை பேர் எனக்கு பிஹெச்டி முடிச்சிருக்காங்க
எப்படி முடிச்சாங்கன்னு எனக்கு இப்பதான் தெரியுது.
உனக்கே தெரியும். விக்னேஷ் இவங்க எல்லாம் இருக்காங்க.
அவங்க எல்லாம் கேட்டாலும் தெரியும் அவங்ககிட்ட என்ன பண்ண
அதெல்லாம் ஒன்றும் இல்லை மனுஷன், அப்படிலாம் பேசாத.
பேசாதே இல்லை, நீ பண்ணது மாதிரி. சரி விடுங்க, அது என்ன ஒண்ணு இப்ப வச்சிருக்கேன். நான் அது சொல்றேன், நான் ரொம்ப கடுப்புல இருக்கேன். என்ன அப்புறம் ரிசல்ட் பாஸ் ஆயிட்டேன். ஓகே
தெரியாது எனக்கு, அதெல்லாம் எனக்கு தெரியும்.
சரி ஓகே, நான் என்ன எப்படி நல்லபடியா பிஹெச்டி முடிக்க வேண்டிய என்னைய இப்படி கடைசியில இப்படி கஷ்டப்படுத்தி. சரி ஓகே,
இல்ல அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. அந்த என்ஓசி கூட நானா எழுதி கொடுக்கல, நீ தான் கேட்டேங்கிறாங்க.
சரி ஓகே, நீ என்ன பயப்படுத்தினதுக்கு அதுக்கெல்லாம் சரி தானே.
நான் சொன்னேன் அவங்ககிட்ட, ஏண்டா என்ன
நீ வந்து என்ன நிப்பாட்டுவேன்னு சொன்ன, நான் வந்து உன்னை நிப்பாட்டு வேண்டாம், நீ எங்கிட்ட தான் வந்து நிக்கணும் சைன் பண்ணுன்ற நீ சொன்னேன் இல்லையா?
நான் இவர் அதெல்லாம் சொல்றதோட சரி, நீ ஒர்க் பண்ண யாரு சைன் பண்ணாம இருக்காங்க?
இப்ப நான் ஒர்க்கே பண்ணலன்னு இருக்கியாமா? நான் ஒர்க்கே பண்ணலையா?
யாருக்கிட்ட யாருக்கிட்ட?
எனக்கு நான் கேள்விப்பட்டேன், நீ வந்து நானும் ஒர்க்கே பண்ணல.
உனக்கு இண்டஸ்ட்ரி வரைக்கும் பிடிச்சி கொடுத்துருக்கு.
நான் ஒர்க் பிளஸ் எவனாவது சொல்லிட்டு போயிருக்கேனா?
ஏன்பா உனக்கு இண்டஸ்ட்ரி வரைக்கும் நான் பிடிச்சி கொடுத்துருக்கேன், ப்ராடக்ட் லான்ச் வரைக்கும்.
இல்ல அதை நான் சொல்றேன்.
யாரும் புரியல.
சரி ஓகே, பேசினது பேசிட்டே இருப்பேன். எனக்கு அதான் சொன்னேன், ரொம்ப எடுப்பாயிடுச்சு. ஒரு 4 நாள் கழிச்சு நான் சொல்றேன். ஓகே
சரி, நான் என்ன சொல்றேன்னா, நம்ம இதை அமைக்கல, I solve it with you.
சரி ஓகே, சால்வ் பண்ணிக்கலாம். ஓகே
சரியா? நான் வந்து என்ஓசி நான் வந்து நீ கேட்டா தான் நான் கொடுத்தேன்.
ஆமா, அப்புறம் எப்படி செய்யறது? இந்த மாதிரி பண்ணி தான் நான் வரணும், இது பண்ணி தான் பிஹெச்டி.
என்ன நீ பாட்டு ஒர்க் பண்ணிட்டு தானே இருந்தேன். எனக்கு you came and work something, I said okay ப்ரொசீடுங்க.
இல்ல இந்த மாதிரி கஷ்டப்பட்டு தான் நான் உங்ககிட்ட பிஹெச்டி பண்ணணும்னா பண்ண தேவையில்லை. நீ என்ன வந்துட்டு அப்படியே நிப்பாட்டுவ, அதை பண்ணுவேன் இதை பண்ணுவேன், உன் பின்னாடி நான் இது பண்ணாதான் எனக்கு வந்துட்டு பிஹெச்டி கிடைக்கணும் அப்படியெல்லாம் எனக்கு தேவையில்லை கிடையாது.
என்ன கஷ்டப்பட்டு என்னது அப்படிலாம் நான் சொல்லவே கிடையாது.
ஓகேவா? சரி ஓகே, அதை நான் சொல்ல, நான் பேசினா ரொம்ப இதா இருக்கும், ரொம்ப இதா இருக்கும்.
சரியா?
அது நான் சரி ஓகே ஏதோ பேசணும்னு சொன்னீங்களேன்னு சொல்லி தான் நான் பேசுறேன். சரி ஓகே.
நான் என்ன சொல்றேன், நான் I will meet you now. நீ வா இங்கே, I talk to you.
இல்ல வேண்டாம், நான் சொல்றேன், எனக்கு இருக்கிற கோவத்துல ஏதாச்சும் பண்ணிட்டேன்னு வச்சுக்கோங்க, அது ரொம்ப தப்பா போயிடும். அதனால இப்போதைக்கு நான் மீட் பண்ணாம இருக்கிறது, பேசாம இருக்கிறது தான் நல்லது. உங்களுக்கும் நல்லது, எனக்கும் நல்லது, உங்களுக்கும் நல்லது.
நீ ஒன்றும் பண்ண மாட்டே, நீ எனக்கு தெரியும், எனக்கு தெரியும் நீ ஒன்றும் பண்ண மாட்ட. We will meet, I will meet you.
இல்ல இன்னைக்கு வேண்டாம், ஒரு 4 நாள் ஆகட்டும். நான் சொன்னேன் ஆக்சுவலா உடம்பு எனக்கு சரியில்லை, நான் வந்து மெடிகேஷன் தான் நான் இருக்கேன் இப்போதைக்கு. ஓகே, ஒரு 4 days ஆகட்டும், அதுக்கப்புறம் I will meet, no problem.
நானே அப்படிதான் இருக்கேன்.
சரி ஓகே.
சரி, whatever it is I will discuss.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.